முதல்வர் சொல்றாரு சட்டசபையில, கழக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே கடந்த 3 ஆண்டுகளில் 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு. அதுல என்ன பெருமை இருக்கு? 1 லட்சம் பிரச்சனையை கொடுத்திருக்கீங்க, அதுக்கு 1 லட்சம் போராட்டம் நடத்திருக்காங்க மக்கள். இதுல பெருமைப்படணுமா? நீங்க என்ன சொல்ற? நீங்க ஒரு அநீதியான அரசு நடக்குது, அடக்குமுறையான அரசு நடக்குது, மக்களை நலன் கருதாத அரசு நடக்குது, ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளையில ஊறி திளைக்கிற ஒரு அரசு இருக்குதுன்னா அந்த அரசை நடத்துகிறவன் நல்ல குற்றவாளி. அந்த அரசை நிறுவியவன் யார்? நான் தானே, நீங்க தானே. அந்த அதிகாரத்தை நிறுவிய மக்கள் தான் குற்றவாளிங்கிறார். இப்ப யார் பொறுப்பேற்கிறது? இதே இன்னைக்கு வீதியில் நின்று போராடுற நீங்கள் தான் அந்த இடத்துல அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணி, 12,500 பேர், 13,000 பேர் பணி நியமனம், போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களை பிடித்த தொகை, பழைய ஓய்வூதியத்தை கொடுங்கள் என்று பழைய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், இத்தனை சிக்கல் இவர்களெல்லாம் சேர்ந்து சாக்டோஜியை போராடுது, அவங்க போராடுறாங்க, இவங்க போராடுறாங்க. இத்தனை பிரச்சனைகளை தந்தவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யாரு? இந்த மக்கள் தான். அப்ப யாரு குற்றவாளி? அப்ப இனிமேலாவது அந்த தவறை செய்யாம நீங்க திரும்பணும். இல்லைன்னா இப்ப 1 லட்சம் போராட்டமாக இருக்கிறது, அப்புறம் 10 லட்சம் போராட்டமா மாறும். அப்போ வாழ்வதற்கு போராடல, போராட்டமே வாழ்க்கையா மாறிடும். போராடினால்தான் வாழ முடியுங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம்.
கச்சத்தீவுக்கு போயிருக்காரு. இது வரைக்கும் யாரும் போகல. நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியா இருந்தாலும் கச்சத்தீவு மீட்டு கொடுப்பாங்கன்னு.
ஏன் உங்க நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு?
இப்ப ஜனாதிபதி போனது வந்து
நம்பிக்கை இல்லாம ஏன் போயிடுச்சு? உங்க அண்ணன் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனா அவன் நீ வச்சுக்கன்னு தர்றானா? தம்பி, அவன் எடுத்துக்கந்தான். அன்னைக்கு நான் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு, இதே இதே அன்னதாஸ் சிவகுமார் வர சொல்லு, அதுக்கு முன்னாடி நான் போய் உட்காந்துருப்பேன். என்ன நீ தம்பி ஆட்டம் காட்டுறவன், அவன் மேல இருக்கிறவன் கொடுத்ததுக்கு உங்க ஒப்ப தொட்டாடான்னு கேட்க இருங்க, அவனுக்கு ஒரு உனக்கு துணிவு இல்லை. இது ஏன் நிலம்?
இவ்வளவு நாள் ஆச்சு மத்திய அரசு சார்பில் ஒரு கேள்வி கூட எழுப்பல.
யார் அது? மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இல்லை.
ஏன் எழுப்பலைங்கிறது ஒரு கேள்வி மீனவர் சார்பில் வைக்கிறாள்.
யாரு எழுப்புறது? திடீர்னு 24 தேர்தல் பையன் மோடி பேசினார் பத்தியில, கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு அதோட விட்டாங்க. வேற என்ன தம்பி? கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம். கொடுத்தது காங்கிரஸ், கொடுக்கும் போது கூட வேடிக்கை பார்த்தது திமுக. ஆனா இந்த கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில தொடர்ச்சியா கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம். அண்ணன் வந்த கச்சத்தீவை மீட்க தீவிரமா போராடுவோம் ஒரு சொல்ல சேர்த்துக்கிட்டாங்க, புரியுதா? இப்ப கச்சத்தீவை மீட்க போராடுங்க வார்த்தையை எடுத்துட்டாங்க. ஏன்னா அது ஏன் வேலைன்னு நினைச்சு விட்டுட்டாங்க.